பட்ஜெட் சிறப்பா இருக்கானே?
சிறப்பாக இருக்குமா, சூப்பர்.
இவங்க கல்விக்குன்னு இவ்வளோ பட்ஜெட் வந்து ஒதுக்கி இருக்கிறது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
அதே மாதிரி கண்டினியூ பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணால் அவர் திருப்பி அவர் தான் அடுத்த சிஎம் வருவார்.
வேளாண்மைக்கு இப்போ இந்த கல்விக்கு ஒதுக்கி இருக்கும்போது சிறப்புன்னு தோணுது.
மக்களுக்கு அவர் எதனா செய்கிறாருன்னா ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்குமே நல்லதாக பண்ணுறாங்க. இப்போ புதுசாக பஸ் ஸ்டாண்ட் திறந்துருக்காங்க, அங்கேருந்து மெட்ரோ கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க பட்ஜெட்டில்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் குடிசை இல்லா தமிழகம், பள்ளி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், வறுமை ஒழிப்பு திட்டம், பள்ளி கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு என பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
கல்விக்கு வந்து இப்போ வந்து இப்போ இருக்கிற எஜுகேஷனில் இவங்க இன்றைக்கி நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க கல்விக்குன்னு இவ்வளோ பட்ஜெட் வந்து ஒதுக்கி இருக்கிறது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். மெட்ரோ அவசியம்தான். விமான நிலையத்திலேருந்து அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுங்கிறது அதுவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். முக்கியமாக இது வந்து எல்லாமே வந்து மக்களுக்கு தேவையான ஒரு விஷயந்தான். இது வந்து எல்லாருக்கும் உபயோகமாக உள்ளதாக தான் இருக்குது. அதுவும் நான் மகிழ்ச்சியாக தான் எடுத்துக்கிறேன். நான் மாணவர்களுக்கு கொடுக்கறதுங்கிறது அவங்களோட கல்வியை வந்து அதிகப்படுத்தணும். அவங்களுடைய இப்போ கீழ்கோட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப லோவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அடுத்த லெவலுக்கு அவங்களுக்கு பஸ்ஸுக்கே இப்போ காசு கொடுத்து ஸ்கூல் போகாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து ஒரு ஊக்கமாக தான் இருக்குது. கவர்மெண்ட் வந்து இது ஒரு ஊக்கமாக தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறதுங்கிறது ஒரு ஊக்கமாக தான் இருக்குது. இது ஒரு மோட்டிவேஷனாக தான் எடுத்துக்கணும். நம்ம எல்லாமே உபயோகமாக தான் ப்ரோ இருக்குது. இது நல்லா தான் எல்லாமே அவங்க செஞ்சுருக்க சிஸ்டம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது மக்கள் எல்லாமே பயன்படுத்திக்கணும். இது மக்களும் புரிஞ்சுக்கணும். இப்போ உள்ள எல்லாருமே வந்து மணியை தேடி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ மணியை வந்து கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையுமே இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்கங்கும்போது இதை நம்ம பயன்படுத்திக்கிறது தான் நல்ல விஷயம்.
இந்த வேளாண்மைக்காக நிதி ஒதுக்கிறதுக்கு வந்து இப்போ பேப்பரில் தினத்தந்தியில் படித்தா அது வரவேற்பு. அதே நேரம் சினிமாவுக்காக, சினிமா நடிகர்களுக்காக ஏதோ ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறதா சொல்லி அந்த செய்தியும் பார்த்தேன். இது இப்போ மீம்ஸ்லேயும் பார்த்தேன். எப்படின்னா இது தேவையா? ஐநூறு கோடி வந்து சினிமாவுக்கு வந்து ஒதுக்குவது தேவையில்லாத ஒன்று. குடிசை இல்லா தமிழகம் ஆ ஆ இதுவும் வரவேற்கத்தக்கது. இதுவும் ஏன்னா கிராமங்கள் வந்து பழைய நிலைமையிலேருந்து மாறணும். குடிசை அந்த பழைய ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தோற்றத்திலிருந்து இப்போ மாறி புது பொலிவுடன் இருப்பதை வரவேற்கிறேன். பட்ஜெட்டு சிறப்பாக மோசமாக தெரியல, எப்படி சொல்கிறதுனே தெரியல. அதான் வேளாண்மைக்கு இப்போ இந்த கல்விக்கு ஒதுக்கி இருக்கும்போது சிறப்புன்னு தோணுது. அதே சினிமாக்காரங்களுக்கு ஐநூறு கோடி அதெல்லாம் சிறப்பு இல்லை, அது எப்படி சிறப்புன்னு பாராட்ட முடியும் அப்படின்னு தோணுது.
இலவசமாக கவர்மெண்ட் அது ஹாஸ்டல் மாதிரி இவங்க கட்டி தர போகிறாங்களா? ஓகே, அது நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குல்ல.
அவங்க ஊர்ல இருந்தும் வர்றது, அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து நம்பி அனுப்புவாங்க. கவர்மெண்ட் மூலியமா போறாங்க, ஒரு பயம் இருக்காது, அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் தான்.
இப்போ இந்த இந்த அரசு வந்து கல்விக்கு மட்டுமே வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. கல்விக்கு வந்து முக்கியத்துவம் தராங்க இல்லையா? இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு இது ஒரு நல்ல விஷயமா தான் தெரியுது.
மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசு தரப்போறீங்க.
அது ஓகே சார். ஏன்னா எங்களால் சேவிங்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு வைக்க முடியல, அப்படி அந்த மூலியமாவது அது சேரட்டும் நான் நினச்சிக்கிறோம். அது ஓகே, சிறப்பாக இருக்குது. ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. இதை வந்து நடைமுறைக்கு வந்து மக்களாக அனுபவிக்கும் போது இதுக்கு உண்டானது நம்ம கிட்ட எதுவும் அவங்க வாங்கலையா, நம்ம கிட்ட எதுவும் செய்யலையா, அவங்களா இருக்கிற ஜிஎஸ்டி ஏதோ வரி பணத்தெல்லாம் வச்சு மக்களுக்கு அவர் எதனா செய்கிறாருன்னா ரொம்ப சந்தோஷம்.
இந்த அரசு வந்து எல்லாருக்குமே நல்லதாக பண்ணுறாங்க. இப்போ புதுசாக பஸ் ஸ்டாண்ட் திறந்துருக்காங்க, அங்கேருந்து மெட்ரோ கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க பட்ஜெட்டில். இப்போ எல்லாமே நல்லதாக பண்ணுறாங்க இந்த அரசில். இந்த ஆட்சியே மறுபடியும் வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மோடியை வர வச்சோன்னா கண்டிப்பாக அழிஞ்சு தான் போவோம். அதனால் எம்பி எலெக்ஷன்லையும் dmk தான் வின் பண்ணும், அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் dmk தான் வின் பண்ணும், dmk தான் கண்டிப்பாக வின் பண்ணும்.
இந்த பட்ஜெட் வந்து சிறப்பாக இருக்கா இல்ல மோசமா இருக்கா?
ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ண எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும். கணக்கு பொய் பொய்யான கணக்கெலாம் எதுவுமே இருக்காது.
கல்விக்கு கொடுத்தா அது நல்லது தானே, அது வந்துட்டு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ அது வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபோர் எவ்வளோ நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி நாலாயிரம் கோடி. அது அதை கல்விக்காக எவ்வளோ கொடுத்தாலும் இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சனாக்கா மற்றதெல்லாம் ஃப்ரீ அது இதுன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக மெடிசனும் எஜுகேஷனும் வரைக்கும் டோட்டலாகவே கவர்மெண்ட்டே எடுத்துட்டாக்கா பெட்டராக இருக்கும். அது ஓகே, அது கட்டித்தரப்படும்ன்றது அது நல்ல விஷயம். ஆனால் அது கரெக்டான பயனாளருக்கு போய் சேரணும். அங்கே தான் வந்துட்டு ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன என்னன்னாக்கா அது வந்துட்டு அந்த அலாட்மெண்ட் போடும்போது பொலிட்டிக்கலாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது, இல்லை அவங்க ரெக்கமெண்டேஷனில் இருக்கும், இல்லை தப்பான ஆளுங்க கையில் போடுறது, அவங்க அந்த வந்துட்டு அந்த அலாட்மெண்ட்டை எடுத்துட்டு வேற ஒருத்தவங்களுக்கு வாடகை கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் ப்ராப்பராக யாருக்கு பயனா சரியான பயனாளருக்கு அது கொடுத்தாங்க கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டு வந்து நல்லபடியாக செஞ்சுருக்காங்க, நல்லா செஞ்சுருக்காங்க பட்ஜெட்டு. மக்களுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாக கொடுக்குறாங்க கல்விக்கு. முக்கியத்துவம் கல்வி, விவசாயம், மக்கள் நல்லபடியாக இருக்கணும். குறை குறவாக குறைஞ்சா இருப்பான், சொல்கிறவங்க சொல்லி தான் இருப்பாங்க. அதை நாம் தான் புரிஞ்சுக்கணும். நூற்றுக்கு பத்து பேர் வந்து தப்பாக நினைப்பாங்க, நூற்றி தொண்ணூறு பேர் நல்லா தான் நினைப்பாங்க.
இப்ப தமிழகத்துல குடிசை இல்லா தமிழகம்னு சொல்லிட்டு எட்டு லட்சம் பேருக்கு வீடு கட்டி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க தமிழக அரசு. இதை எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயமா இது, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். இன்னும் நல்லது நல்லது பண்ணலாம். இந்த கோவிலுக்கு அது இது பண்ணுறத விட இந்த மாதிரி நல்ல இது எஜுகேஷனுக்கு இந்த வீடு கட்டி தர்றது, அந்த மாதிரி இது நல்ல விவசாயிங்களுக்கு உதவி பண்ணுறது, அந்த மாதிரி எதாவது நல்ல விஷயம் பண்ணலாம்.
பட்ஜெட் சிறப்பா இருக்கானே?
சிறப்பாக இருக்குமா, சூப்பர், நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பண்ணியிருக்காங்க, நல்லபடியாக இருக்குது.
நல்ல பட்ஜெட் தானே இது. ஆக்சுவலாக சிறப்பான பட்ஜெட் தான் இது. அவங்க எல்லாம் கட்டி கொடுத்தா ஓகே தான். அவன் ஸ்டாலின் நல்லா தான் ஆட்சி பண்ணுறாரு. அதே மாதிரி கண்டினியூ பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணால் அவர் திருப்பி அவர் தான் அவர் அடுத்த சிஎம் வருவார்.
இந்த பட்ஜெட் சிறப்பாக இருக்கா இல்ல மோசமா இருக்கா?
சிறப்பாக தான் இருக்குது.
இதோட பட்ஜெட் யாரும் போட முடியாது, சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல விஷயம் தான் இது. நிறைய பொண்ணுங்க வந்து படிக்கிறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஆக்சுவலாக வந்து வேலை செய்யலாம், நல்லா யூஸ் ஆகும். அது நல்ல இதாக இது நல்ல ஸ்கீம் தான் இது.
சார், விமான நிலையம்ல இருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரைக்கும் மெட்ரோ கட்டி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க.
அது சூப்பர் ஸ்கீம் தான். அதுவும் அது கட்டினா கிளாம்பாக்கம் வந்து ரொம்ப ஃபேமஸ் டாப்பில் வந்துடும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.